Welcome to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி டொமேட்டோ கிரேவி செய்ய ஆரம்பிக்கலாம் வாங்க. கடாயில் தக்காளி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி தக்காளியை கொதிக்க வச்சு எடுத்துக்குவோம். இப்போ இது சூடாற விட்டு உரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மறுபடி கடாயில் ஆயில் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் 100 கிராம், 50 கிராம் பூண்டு பல், கொஞ்சமாக மல்லி இலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கண்ணாடி பதம் வர அளவுக்கு வணக்கி எடுத்துக்குவோம். இப்போ இது நல்லா வணங்கினதும் நம்ம உரித்து வச்சுருந்த தக்காளியை இதோடு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஓரளவு கண்ணாடி பதம் அளவு வணங்கிருச்சு. இப்போ அந்த தக்காளியை சேர்த்து கிளறி விட்டுருவோம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சூடாற விட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாகாமல் முக்கால் பதம் அரைச்சா போதும். இந்த ரெசிபி ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ அரைச்செடுத்து நம்ம அடுப்பில் வச்சு ஒரு கொதி வர வச்சுக்கலாம். இது இட்லி தோசைக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை பக்கத்து அடுப்பில் வச்சுட்டு சின்ன கடாயை அடுப்பில் வச்சுக்குவோம். பாருங்கள், இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கடாயை அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து கூடவே கொஞ்சம் கடுகு, உளுந்து பருப்பு, ஜீரகம் சேர்த்து தாளிச்சுக்கலாம். கூடவே 2 வரமிளகா இதுவும் சேர்த்து நல்லா வணக்கிக்குவோம். இப்போ இது நல்லா வணங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம லேசாக சூடு இருக்கிற போது இதுக்கு காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 3/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இதை நம்ம அந்த தக்காளி கிரேவியில் இதை சேர்த்து நல்லா கிளறி விட்டால் காரம், உப்பு, புளிப்பு சுவையோட சூப்பரான தக்காளி கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபியை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய அடுத்த வீடியோ பார்க்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.